வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் எண்ணியதை தரும் குலதெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். வெட்டிவேர் சிறிதளவு, பச்சை கற்பூரம் சிறிதளவு, ஏலக்காய் சிறிதளவு, பன்னீர் இவை அனைத்துமே ஒரு கலச செம்பில் போட்டு பன்னீர் எந்த அளவோ அதே அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கலச சொம்பை சுற்றி நூல் சுற்ற வேண்டும். சுற்ற தெரிந்தவர்கள் மட்டும் சுற்றலாம். சுற்ற தெரியாதவர்கள் கலசத்தை பட்டு துணியால் சுற்றிவிடலாம். துணிக்கடையில் கலசத்திற்கு சுற்றும் பட்டு துணி என்று கேட்டால் அவர்கள் கொடுப்பார்கள். பூஜை அறையில் ஒரு பலகை வைத்து அதில் வாழை இலை வைத்து அதில் பச்சரிசி பரப்பி அதன் மேல் கலச செம்பை வைத்து அதன் மேல் வாழைப்பூவை நுனி பகுதி மேல் நோக்கி இருக்குமாறு நாம் வைக்க வேண்டும். வாழைப்பூவுக்கும் கலசத்திற்கும் இடையே மாவிலை அல்லது வெற்றிலையை நாம் சுற்றி வைத்து அதன் மேல் வாழைப்பூவை வைக்க வேண்டும். இந்த கலசத்திற்கு நாம் வில்வ இலை அல்லது ஊமத்தை பூ வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். வாழைப்பூ 3 நாட்கள் வரை தாங்கும். பூஜைகள் நாம் 3 நாட்கள் செய்தால் மட்டுமே போதும். மேலும் செய்ய விரும்புபவர்கள் வாழைப்பூவை மட்டும் மாற்றினால் போதுமானது. பூஜை முடிந்ததும் பச்சரிசி, வாழைப்பூ இதை நாம் சமையல் செய்து பக்கத்து வீட்டில் உள்ளவர்களுக்கும் கொடுக்கலாம், வீட்டில் உள்ளவர்களுக்கும் உண்ண கொடுக்கலாம். கலசத்தில் உள்ள நீரை நாம் வீட்டை சுற்றியும் வீட்டுக்குள்ளும் தெளித்து விட்டு குளிக்கும் தண்ணீரிலும் விட்டு குளித்து வரலாம். பூஜைக்குரிய மந்திரம் ஓம் பவாய நம, ஓம் சர்வாய நம, ஓம் ருத்ராய நம, ஓம் பசுபதே நம, ஓம் உக்ராய நம, ஓம் மகாதேவாய நம, ஓம் பீமாய நம, ஓம் ஈசாய நம. தினமும் 11 தடவை காலையிலும் மாலையிலும் இந்த மந்திரத்தை சொல்லி நாம் பூஜை செய்து வர வேண்டும். இவ்வாறு நாம் தொடர்ந்து 11 நாட்கள் செய்தால் நாம் எண்ணியதை நம் குலதெய்வம் தருவார்கள்.